இருக்கு. அது அதை பேலன்ஸ் பண்ண பார்க்கும். அதுக்கு மீறி போகும்போது தான் என்னது நம்மளுக்கு ஆபத்து, நோய் வர்றது எல்லாம் வர்றதுக்கு காரணம். ரைட்டா? அந்த அளவுக்கு மேலே பண்ணும்போது அந்த எல்லா நம்ம உடல் உழைப்புக்கு அத்தனையுமே பாதிக்கப்படும். ரொம்ப முக்கியமானது. ரைட்டா? அதனால நம்ம என்ன செய்வோம், கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் மேக்ஸிமம் குடிக்க இந்த நம்முடைய சுச்சுவேஷனுக்கு வந்து அது தேவையே இல்லை. அது குடிக்கிறதுனால என்ன செய்யுதுன்னா அது மோஸ்ட்லி அது அசிடிக் நேச்சர். ரைட்டா? அது உள்ளே போகும்போது என்ன ஆகுது, அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கால்சியம், நம்ம கால்சியத்தை வந்து இந்த கால்சியம் ஹைட்ராக்சைடு உள்ளே போய் என்ன செய்ய நியூட்ரலைஸ் பண்ணுது. அப்போது அது எங்கேருந்து எடுக்கும் அந்த கால்சியத்தை? உங்கள் மூட்டு, அந்த எலும்பு போன் இதில் தான் எடுக்குது. பர்டிகுலர்லி கால் மூட்டு கை மூட்டு அதில் தான் எடுக்குது. அதனால தான் நம்மளுக்கு வந்து மூட்டு வலி பின்னாலாம் வலி வருது. ரைட்டா? ஸோ கூல் ட்ரிங்க்ஸ் நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் ரொம்ப முக்கியம்.
ஏய் கவனி.
அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் என்ன செஞ்சாங்கன்னா நம்ம பழக்க வழக்கம் அந்த கல்ச்சரை என்ன செஞ்சாங்க, நம்முடைய உணவு முறையோட கலந்து வச்சாங்க. ரைட்டா? நம்ம பாருங்க, நம்ம அந்த காலத்தில் பாருங்க, காலைல எழுந்தோன்னு என்ன செஞ்சாங்க, காலைல எழுந்திரிச்சோம், பல் துலக்கணும், நம்மளுடைய என்னது இயற்கை உபாதெல்லாம் பண்ணிட்டு நம்ம என்னது குளத்துல போய் குளித்தோம் இல்லையா? குளத்துல போய் குளித்தோம். குளத்துல போய் குளிச்சோம் என்ன செஞ்சோம், பக்கத்தில் கோயில் இருந்தது அல்லது என்ன அங்கே போய் நம்ம வந்து ஸோ உடலும் உள்ளமும் தூய்மை அடைஞ்சிச்சு இல்லையா? புறந்தூய்மை நீரானமையும் அகந்தூய்மை வாய்மையார் காணப்படும். ஸோ ஒரு நல்லா இருக்கிறதுக்கு என்ன காரணம்? உடலும் நல்லா இருக்கணும், உள்ளமும் நல்லா இருக்கணும் இல்லையா? முதல்ல பாருங்கன்னா குளத்தை போய் முத போறோன்னா கோயிலுக்கு போயிருக்க மாட்டாங்க. என்ன செய்வாங்க, குளத்துல குளிக்கும் போது கீழே இருந்து என்ன செய்யும், அந்த கால்ல இருந்து அந்த ஹீட்டு, ஏன்னா இப்படி தான் போகணும், இப்படி போகக்கூடாது, தலைகீழ போகக்கூடாது. இப்போ நம்ம என்ன செய்யறோம், பாத்ரூம் தலைகீழ வச்சுட்டோம் இல்லையா? தலைகீழ வச்சுட்டு ஏன்னா மொதல் ஹெட்டு தான் மொதல் நனையுது, அது பேர ஆகுது. ஸோ அது வந்து இயற்கைக்கு புறம்பானது. ரைட்டா? ஸோ ஆனால் அந்த காலத்தில் பாருங்க, அவங்களாம் எப்படி வச்சிருக்காங்க பாருங்க இல்லையா? குளத்துல போய் குளிஞ்சோம் கொஞ்சம், அதுக்காக ரொம்ப மாத்திரை போயிடக்கூடாது. ஏன்னா அதை குறைக்கிறதுக்கு நம்ம உடம்பு என்ன செய்யும், ஃபிட்ஸ் வரும். தெரியும், பார்த்துருக்கீங்களா? ரொம்ப காய்ச்சலன்னா ஒரு ஃபிட்ஸ் வரும். அது மூலமாக என்னது இந்த சாரி இந்த கூலிங் உண்டாக்குறதுக்கு அது வரும். ஸோ இயற்கை வந்து இயற்கை மீறி அதனால் முட முடியாது நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறோம். ரைட்டா? அதனால் நம்ம இயற்கை வந்து இயற்கையோடு வாழ்வோம், அதான் ரொம்ப நல்லது. ரைட்டா? எதுனாலும் சரி இயற்கையோடு வாழ்வோம். எல்லாத்துக்கும் அந்த மூலிகையெல்லாம் இன்னைக்கு சாறு அங்கே வரல.